இரண்டு மேகங்கள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்ளும்போது தான் இடி மின்னல்லாம் ஏற்படுதுன்னு நம்ம சின்ன வயசில் படிச்சிருக்கோம். இந்த தேர்தல் கூட்டணிங்கிறது கிட்டத்தட்ட அப்படி தான். இரண்டு மேகங்கள் ஒன்றோடு ஒன்று மோதும் பொழுது அது இடியும் மின்னலும் மழையுமா நமக்கு வந்து சேருது. அப்படித்தான் இந்த 2026 தேர்தலில் சீமானும் விஜயும் இணைய போகிறார்கள். இரண்டு மேகங்களும் ஒன்றோடு ஒன்று சேரப்போகிறது. அதை மோத போகிறது நம்ம எடுத்துக்கக்கூடாது, சேரப்போகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி ஒரு சூழல் இங்கே நிலவரதா தகவல்கள்லாம் வருது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தமிழக அரசியல் கூட்டணி இருக்குல்ல, இது ரொம்ப வினோதமானது. திமுகவும் அண்ணா திமுகவும் மட்டும்தான் இது வரைக்கும் கூட்டணி வச்சுக்கலையே தவிர பாக்கி எல்லா கட்சிகளும் எல்லா கட்சிகளோடையும் கூட்டணி வச்சுருக்கு. இன்னும் முக்கியமாக சொல்லப்போனால் பாமகவும் விடுதலை சிறுத்தைகளுமே கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா நீங்கள் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கீரியும் பாம்புமா நிற்பாங்க. அவங்களே ஒரு கட்டத்தில் கூட்டணி வச்சு ஒருவருக்கு ஒருவர் புன்னகை பூத்த காலமெல்லாம் இங்கே இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் இவர் அவரோட சேருவாரா, அவர் இவரோட சேருவாராங்கிற கேள்விகளுக்கெல்லாம் இடமே கிடையாது. ஆனால் சீமானை பொறுத்தளவுக்கு நீண்ட காலமாகவே தன்னுடைய தம்பிகளில் ஒருவராக Vijay அவர் தத்தெடுத்துட்டார். ஏன்னா விஜய்க்கு எப்போதெல்லாம் பிரச்சனை வருகிறதோ அப்போதெல்லாம் தானாக முன் வந்து அந்த பிரச்சனையில் தலையிட்டு அதை தீர்த்து வைப்பதுங்கிறது சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய கடமையெல்லாம் இருந்திருக்கு. அப்போ அவ்வளோ பெரிய கடமையை சினிமாவில் செய்தவர் நாளைக்கு Vijay அரசியலுக்கு வரும்பொழுது பக்கபலமாக நிற்க மாட்டாரா அப்படிங்கிற சந்தேகங்கள்லாம் தேவையே இல்லை. ஏன்னா நிற்பார், அதுதான் ஃபைனலாக சொல்ல வர்றது. ஆனால் அரசியல் களம்ங்கிறது பதவியை நோக்கி போகிறதுனால இதெல்லாம் சாத்தியமாங்கிற இன்னொரு கேள்வியும் கூடவே வந்துகிட்டு இருக்கு. இப்போ Vijay கட்சியும் சீமானுடைய கட்சியும் கூட்டணி வச்சதுன்னா யார் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சீமானுடைய தம்பிகள் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக ஒரு போர்ப்படை தளபதிகளாக ஒவ்வொருத்தரும் இறங்கி பேசுவது, அந்த தேர்தலை எதிர்கொள்வது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இந்த தேர்தலில் கூட அவங்க பல இடங்களில் பம்பரமாய் சுற்றி சுழன்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். எல்லாரும் தான் பண்ணுறாங்க, அப்புறம் இவங்க பண்ணுறது மட்டும் ஏன் தனியாக சொல்கிறேன் அப்படின்னா இது காசுக்கு போகாத ஒரு கூட்டமாக இருக்குது. அதுதான். ஏன்னா இப்போ மற்ற கட்சிகள் எல்லாருமே தேர்தல் நேரத்தில் ஒரு பெரும் பணத்தை இறக்கி அவங்களுக்கு கொடுத்து அவங்க வந்து பணத்தை வாங்கிட்டு உற்சாகமாக வேலை செய்கிறதுங்கிறது ஒரு பக்கம். ஆனால் பணமெல்லாம் கிடையாது, நீயா கடந்து போராடு, நீயா கடந்து சாவு, அது நமக்காக கிடைக்கிற வெற்றி அப்படின்னு நினச்சி ஓடுறது இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் தனிதானே. எப்போவுமே இந்த அரசியல் களத்தில் பணம் ரெண்டாம் பட்சம்னு நினச்சி ஓடுறது ஒரு தனி விஷயம் தானே. ஸோ அதனால் சொல்கிறேன், இவங்க வேறு அவங்க வேறன்னு நான் சொல்ல வரேன். ஆனால் இந்த நேரத்தில் இன்னொன்னையும் குறிப்பிட்டாகணும். ஏன்னா இப்போ பதவிகள் இல்லாமல் ஒரு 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 அரசியல் கட்சியில் இருப்பதுங்கிறது ஒரு கட்டத்தில் சலித்து போகும். என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஆலயம் சரவணன்னு, அவர் தொடர்ந்து அந்த முகநூலில், அவர் நான் இது வரைக்கும் அவர்கிட்ட நேரடியெல்லாம் பழக்கம் இல்லை, முகநூலில் தொடர்ந்து அவர் போடுவார். அப்புறம் சில கருத்துக்கள்லாம் இன்பாக்ஸில் வந்து பகிர்ந்துப்பார். ஸோ அவர் வந்து நாம் தமிழரில் ரொம்ப தீவிரமாக இருந்தார். நான் அந்த ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னு ஒரு 10 லட்சம் தடவை யாரோ சொல்லியிருக்காங்க, தேவையில்லாமல் அதையும் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதாவது அவர் நாம் தமிழர் கட்சிக்காக தொடர்ந்து போராடின காட்சிகள், அந்த பரப்புரையில் ஈடுபட்ட காட்சிகள்லாம் வீடியோவாக ஸ்டில்லெல்லாம் போடுவார். அதில் பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு ஓரமாக படுத்து கிடப்பார், எந்திரிச்சு வேலையை பார்ப்பார். இந்த தெரு ஓரங்கள்லேயே படுத்துக்கிட்டு வேலை பார்த்துருக்கோம் அப்படிங்கிறத சொல்வதற்காக தான். ஆனால் ஒரு கட்டத்தில் எந்த கட்சியோடையும் கூட்டணி வைக்காமல் தொடர்ந்து தனித்து போராடி தனித்து போட்டியிட்டு ஒரு கவுன்சிலர் பதவியை கூட வாங்க முடியாத ஒரு கட்சியில் இருந்து என்ன பெரிய அரசியல் எதிர்காலம் வந்துட போகுது, நம்முடைய கைகாசை எவ்வளவு காலத்துக்கு செலவு பண்ணுவது அப்படின்லாம் நினைக்கிற சில பேரோட அவரும் ஒருத்தராக இருந்து இப்போ Vijay கட்சிக்கு மாறிட்டதெல்லாம் அவர் போடுறாரு. இது மாதிரி பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் நாம் தமிழரில் இருக்காங்க. பல பேர் வந்து ரொம்ப உறுதியாக அண்ணனுக்காக நாம் வந்து களத்தில் நிற்கிறோம், அது என்னானாலும் சரி அப்படிங்கிறது ஒரு கூட்டம் இருந்தால் கூட சில பேருக்கு நிச்சயமாக ஒரு கட்டத்தில் சலிப்பு ஏற்படும்ல. அந்த சலிப்பை நோக்கியும் சில நேரம் வந்து நாம் தமிழர் கட்சி போயிட்டுருக்கு. ஸோ இந்த நேரத்தில் ஒரு பெரும் சக்தியோட Vijay உள்ளே வந்துட்டு இருக்கார். விஜயினுடைய அந்த ஃபேன்ஸ் கூட்டம் இருக்குல்ல, விஜயினுடைய ரசிகர் கூட்டம்ங்கிறது சாதாரண கூட்டம் கிடையாது. அது கடல் அலையென திரண்டு நிற்கிற ஒரு மிகப்பெரிய கூட்டம். பல பேர் சொல்லுவாங்க, இதெல்லாம் வந்து சினிமா கூட்டம், இது விசிலடிச்சான் குஞ்சுகள், இதுகளுக்கு என்ன தெரியும் அப்படின்ட்டு. அதில் ஒரு பக்கம் உண்மை இருந்தால் கூட அது ஓட்டாக இருக்குல்ல. இன்றைக்கி 18லேருந்து ஓட்டுரிமை இருக்கிறதுனால அரசியல்னால் என்னன்னே தெரியாமல் பெரிய புரிதல் இல்லாத ஒரு கூட்டம் அவர் கூட இருக்குல்ல. இப்போ அது ஓட்டாக மாறும்பொழுது அந்த சக்தியை தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி பல அரசியல் கட்சிகள் விஜயினுடைய வருகையை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் இப்போவே பயங்கரமாக குழம்பியெல்லாம் நிற்கிறாங்க. முக்கியமாக திமுக, அதிமுக இருவரும் கட்சிகளுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக நாளைக்கு Vijay வந்து நிற்பார். அப்போ அவ்வளோ பெரிய கூட்டத்தோடு வருகிற Vijay சீமானோடு இணையும் பொழுது சீமானும் பலனடைகிறார். சீமானுக்கும் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருக்குது. இப்போ நான்லாம் கல்லூரியில் பள்ளிகளில் படிச்சுட்டு இருந்த காலத்தில் கலைஞர் மீட்டிங் வந்து சுற்று வட்டாரத்தில் ஒரு 20 கிலோமீட்டரில் எங்கே நடந்தாலும் நான் சைக்கிள் எடுத்துகிட்டு போயிடுவேன். ஏன்னா எனக்குள்ள ஒரு வெறி, கலைஞருடைய ஸ்பீச்சை வந்து நம்ம கேட்கணும் அப்படின்ட்டு. முரசொலியை கையிலேயே வச்சுட்டு திரிஞ்சாலுன்னா என்னென்னா கலைஞருடைய பேச்சு வந்து நம்மளை அப்படி ஈர்க்கும், அப்படி கட்டி போடும், அப்படி பேசுவார் அந்த காலத்தில்.
அவர் மாதிரியே இன்னைக்கு வந்து ஒரு பெரும் கூட்டத்தை தன்னோட வச்சிருக்கிறார் சீமான். அவருடைய பேச்சுக்கு மயங்காதவர்கள் இல்லவே இல்லை. அந்த எதிர்கட்சிக்காரங்க கூட கொஞ்ச நேரம் நின்று கேட்குற அளவுக்கு அவர் பேசுவார். அப்போ இந்த இளைஞர்களை இவ்வளவு பெரிய கூட்டத்தை தன் பேச்சால் கட்டி போட்டிருக்கிற ஒரு தலைவராக சீமான் இருக்கார். ஆனால் பலன் இருக்கா தொண்டர்களுக்குன்னா இது வரைக்கும் இல்லை. அப்போ Vijay மாதிரி ஒரு பெரும் சக்தியோடு சீமான் இணையும் பொழுது இவர்களுக்கும் பலன் கிடைக்குது, Vijay கட்சிக்கும் பலன் கிடைக்குது. Vijay க்கு ஒரு பெரிய அரசியல் முதிர்ச்சி இருக்கா, அவருக்கு ஒரு அரசியல் தெளிவு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் அவர் வாயை திறந்து பேசும்போது தான் தெரியும். இப்போ நமக்கு தெரியவே தெரியாது. அப்போது ஒருவேளை Vijay யை கைட் பண்ணுகிற இடத்தில் சீமான் இருந்தால் அதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போது இவர்கள் ரெண்டு பேரும் இணைவது சாத்தியமா இல்லையாங்கிற பல கேள்விகள் எல்லார்ட்டையுமே இருக்குது. அப்படி இணைந்தால் யார் முதல்வர் வேட்பாளருங்கிற கேள்விகள்லாம் இருக்குது. இதைத்தான் பேசுவதற்கு ஒரு முக்கிய புள்ளி இறங்கி வந்திருக்கிறாரு. அவர் தான் வந்து தொடர்ந்து இந்த பேச்சுவார்த்தையை நடத்திட்டு இருக்காரு. இதில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னா, எஸ்ஏசிக்கும் Vijay க்குமே ஆகாத சூழ்நிலையெல்லாம் இருந்துச்சு. அரசியல் ரீதியாக தான் அவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய பிரச்சனையும் உருவாச்சு. ஏன்னா எஸ்ஏசி சொல்கிற அரசியல் வந்து Vijay க்கு பிடிக்காம தான் டோட்டலாக அவரை ஒதுக்கி வச்சதெல்லாம் நடந்துச்சு. ஆனால் இந்த பேச்சுவார்த்தையில் எஸ்ஏசியும் உள்ளே இணைத்து கொண்டதெல்லாம் தகவல்கள் வருது. இப்போ அவர் சொல்கிற சில கருத்துக்களை கையில் எடுத்துக்கிட்டு அது நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சி அதையும் ட்ரை பண்ணி பார்க்குற மாதிரி இப்போ சூழ்நிலைகள் அமைஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ இந்த நான் சொன்னல ஒரு முக்கிய புள்ளி, இவர் தான் இந்த வேலைகள்லாம் தொடர்ந்து செஞ்சிகிட்டு இருக்காரு. அவர் சொன்ன சில ஐடியாக்கள்லாம் Vijay தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கார். இப்போ இந்த காவல் நிலையங்களில் 2 வழக்கறிஞர்களை நியமித்து இந்த ஏழை மக்கள் வரும்பொழுது அவர்களுக்கு சட்ட உதவி செய்வதற்கான விஷயங்கள்லாம் செஞ்சார் இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து அந்த முக்கிய புள்ளி சொன்னது தான். இப்போ அந்த அளவுக்கு வந்து யாராவது சொன்னால் அதை கேட்டுக்கிற இடத்துல Vijay இருக்கார். பெரும்பாலும் வந்து ஒரு பெரிய மக்கள் செல்வாக்குள்ள ஒரு நடிகர் யாராவது ஒரு கருத்து சொன்னால் அதை கேட்க மாட்டாங்க. எனக்கு என்ன, நாம் எனக்கு தெரியாதே நீங்கள் சொல்லிடுறீங்க அப்படின்லாம் நினைப்பாங்க. ஆனால் Vijay எப்போ அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும்னு நினச்சாரோ அப்போலேருந்து பல அரசியல் தலைவர்களை, பத்திரிகையாளர்களை வர வச்சு டிஸ்கஸ் பண்ணுறாரு. இப்படி பண்ணால் நல்லாயிருக்குமா, அப்படி பண்ணால் நல்லாயிருக்குமா, எதை நோக்கி நான் போனால் சரியாக இருக்கும் அப்படின்லாம் பல விவாதங்களை முன்வைக்கிறாரு. நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் அதை செய்கிறார். இப்போ நேற்று நாங்கள் valaipechu இல் கூட சொல்லியிருந்தோம், ஜூன் மாதம் முழுக்க அவர் அரசியலுக்காக ஒதுக்குறாரு. ஜூலையில் தான் கோட்டு படத்தினுடைய டப்பிங்க்கே போகிறாரு, அந்த செகண்ட் ஹாஃப் டப்பிங்க்கே போகிறாருலாம் நம்ம சொன்னோம். இந்த ஜூன் மாதத்தில் அவர் இன்னும் மேலும் பல பேரை சந்தித்து இந்த விவாதங்கள்லாம் வைக்க போகிறாரு. ஒரு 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 நேர்கோட்டில் பயணிப்பதற்கான எல்லா வேலைகளையுமே Vijay பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ சீமானும் அதில் இணைந்து கொள்கிறார் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதற்கு உதாரணமாக சமீபத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பில் சீமான்ட்ட நீங்கள் Vijay யினுடைய அரசியல் மாநாட்டில் கலந்துப்பீங்களான்னு கேட்கும் பொழுது I am waiting அப்படின்னு அவர் சொல்கிறார். அதாவது அங்கேருந்து ஒரு பாசிட்டிவான சிக்னல் வராமல் ஒரு தலைவர் வந்து அந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டார். ஏன்னா நாளைக்கு Vijay வந்து அந்த அரசியல் மாநாட்டுக்கு இவரை கூப்பிடாமல் விட்டாருன்னா அதையே ட்ரோல் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து அவர் I am வெயிட்டிங்னு சொல்கிறாருன்னா அப்போ ஏதோ அவர்களுக்குள்ளே நடக்குதுன்னு தானே அர்த்தம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொன்று, நாம் தமிழர் இயக்கத்திலிருந்து ஏற்கனவே வெளியேறின பல பேர், இப்போ நான் சொன்னல இந்த ஆலயம் சரவணன் மாதிரி சில பேர், ஏன்னா அவங்கவுங்க ஊரில் அவங்கவுங்க பெரிய ஆட்களாக இருப்பாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி போனவர்களை மீண்டும் நாம் தமிழருக்குள் இணைப்பதை விட Vijay கட்சியில் இணைக்கலாமாங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. இப்போ அவங்கள நேரில் சந்தித்து, நீங்கள் உங்களுக்கும் ஒரு சித்தாந்தம் இருக்குது, இப்போ மணல் கொள்ளை, அப்புறம் கனிம வள கொள்ளை, இதை எல்லாமே வந்து தடுத்து நிறுத்தணும், ஆற்று மணல்லாம் எடுக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் உங்களுக்கு இருக்குது இல்லையா? அதாவது திராவிட இயக்கங்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது செய்த பல தவறுகளை இவங்க எதிர்க்கிறாங்க தொடர்ந்து. ஸோ இப்போ அதன் பொருட்டு ஒரு எண்ணம் உள்ளவர்களை அவங்க தான் வந்து நாம் தமிழருக்கு வந்தாங்க. அப்புறம் ஏதோ ஒரு கட்டத்தில் நமக்கு பதவி எதுவுமே இல்லாமல் என்னத்த ஒரு லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு மாற்று மாற்று கட்சிகளுக்கு போகிறாங்க இல்லையா? ஸோ அப்போ அவங்களெல்லாம் பேசி உள்ளே கொண்டு வந்து அவங்கள Vijay கட்சியில் இணைக்கலாங்கிற ஒரு ஐடியாவெல்லாம் அந்த பெரும்புள்ளி கொடுத்துருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அப்போ இந்த முதல்வர் துணை முதல்வர் இந்த பஞ்சாயத்து தான் இப்போதைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதாவது இரண்டு கட்சிகளும் இணைவதில், அதாவது கூட்டணி வைப்பதில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை எதுவுமே இல்லைங்கிற இடத்துக்கு இப்போ இவங்க வந்திருக்காங்க. இப்போ ஒரே கேள்வி தொங்கிட்டு இருக்கிற ஒரே கேள்வி என்ன அப்படின்னா, யார் முதல்வர் யார் துணை முதல்வர் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ அது சம்பந்தமான ஒரு பேச்சுவார்த்தை தொடர்ந்து இங்கே நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் சொல்லப்படுது. எப்படியும் Vijay விட்டு கொடுக்க மாட்டார். சீமானுக்கு வந்து அந்த மனப்பக்குவம் இருக்குது. அதாவது நாம் வந்து கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு வந்தால் என்ன அப்படின்னு கூட அவர் யோசிக்கலாம். அல்லது நம்முடைய தம்பிகள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அதனால் நானே முதல்வராக இருக்கேன்னு வலியுறுத்தலாம். ஸோ ஏதோ ஒன்று இங்கே நடக்கும். பட்டு இந்த கூட்டணி வந்து ஆரம்ப கட்டத்தில் இருக்குது, மெல்ல நகர்ந்து பல பல பிரச்சனைகளை பேசி பேசி தீர்த்து கடைசியாக ஒரு புள்ளியில் வந்து நிற்கிது. அந்த ஒரு புள்ளி யார் முதல்வருங்கிறது. இப்போ நான் தொடர்ந்து சொன்னேன் இல்லையா, ஒரு முக்கிய புள்ளி பேசிக்கிட்டு இருக்காரு, முக்கிய புள்ளி பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. அவர் யார் அந்த முக்கிய புள்ளி அப்படின்னா, இப்போ எல்லாருக்கும் பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தர் இப்போ பளிச்சுன்னு நினைவுக்கு வர்றாரு. ஏன்னா அவர் வந்து எந்த கட்சிக்கு ஆலோசனை சொல்கிறாரோ அந்த கட்சி ஆட்சியை பிடிக்குதுங்கிறது கடந்த கால வரலாறு. அப்போது தேர்தல் நெருங்குவதற்கு முன்னால் நீங்கள் எனக்கு வாங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு பல கட்சிகள் அவர்கிட்ட துண்டு போட்டு வைக்கிறாங்க. அப்போ அவர் பெரும் தொகையை ஒரு பில்லாக போட்டுட்டு அவங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுக்குறாரு. போன முறை திமுகவுக்கு ஒர்க் பண்ணி கொடுத்தவர் அவர் தான், பிரசாந்த் கிஷோர் தான். பிரசாந்த் கிஷோரும் விஜயுமே வந்து வேறொரு மாநிலத்தில் உட்காந்து மணிக்கணக்காக பேசி என்ன பண்ணலாம் ஏதுங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துச்சு. அவர் தான் இவருக்கு ஆலோசகராக வருவாருங்கிற அளவுக்கெல்லாம் செய்திகள் வந்துச்சு. நான் ரொம்ப நேரமாக அந்த முக்கிய புள்ளி முக்கிய புள்ளின்னுட்டு இருந்தேன். அந்த முக்கிய புள்ளி ஜான் ஆரோக்கியசாமி தான்.
அவர் பிரசாந்த் கிஷோருடைய மாணவராக இருந்திருக்கிறாரு. ஸோ அவர் போடுகிற பல திட்டங்களை தான் இன்றைக்கி வந்து Vijay செயல்படுத்திகிட்டு இருக்காரு. அதனால் அவர் எடுக்கிற இந்த கூட்டணி முயற்சி 100% நிறைவேறும் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு சொல்லப்படுகிற தகவல். அப்போ கடைசியாக இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். இப்போ இந்த கடைசி புள்ளியில் நிற்கிறாங்கல்ல, யார் முதல்வர் அப்படிங்கிறது, இப்போ அதில் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று பேசப்பட்டிருக்கு. ஏன்னா அதை நான் சொல்ல விட்டுட்டேன், சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு 2.5 வருஷம் முதல்வராக இருந்தீங்க, நான் துணை முதல்வராக இருக்கேன். அப்புறம் நான் ஒரு 2.5 வருஷம் முதல்வராக இருந்துக்கிறேன், நீங்கள் துணை முதல்வராக இருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சுவார்த்தை போயிட்டுருக்குதான். இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. பட் இவ்வளோத்தையும் நடக்க விட்டு வேடிக்கை பார்க்குமா ரெண்டு திராவிட கட்சிகளும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் இங்கே இருக்குது. வரப்போகிற 2026 தேர்தல் களம் இருக்குல்ல, அது சூடாலாம் இருக்காது, பயங்கர சூடாக இருக்கும்.